ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏழரை சனியா நீங்கள் என்ன செய்யணும், எந்த பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஏழரை சனி ஒருவருடைய ஜனன ராசிக்கு பன்னிரெண்டில் சனி வரும்போது ஏழரை சனி தொடங்குகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் வீதம் சந்திரனுக்கு பன்னிரெண்டு ஒன்று ரெண்டில் வந்து சஞ்சாரம் செய்யும் காலமே ஏழரை சனி என்று கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், மாளிகையில் இருக்கக்கூடிய மன்னரை கூட வந்து பார்த்தீங்கன்னா மண் குடிசைக்கு தள்ளக்கூடிய வலிமை சனிக்கு வந்து உண்டு. சனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவனையும் விட்டு வைக்கிறதில்லை என புராணங்கள் கூறுறது. இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் தாக்கத்தில் இருந்து விடுபட கீழ்கண்ட பரிகாரங்களை வந்து கடைபிடிக்க கஷ்டங்கள் விலகும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக யாரையுமே சனியனே என்று வந்து திட்டக்கூடாது. நீங்கள் பயன்படுத்தும் செருப்புக்களை அடிக்கடி வந்து மாற்றிவிடுங்கள். நம்மளுடைய வீட்டில் உள்ள முதியவர்களை திட்டவோ ஏளனமாக பார்க்கவோ கூடாது. அவர்களுக்கு உதவணும், நீங்கள் வந்து முன்வரணும். சனிக்கிழமை வந்து காக்கைக்கு எள் கலந்த ஒரு சாதம் வச்சதுக்கு பிறகுதான் நீங்கள் உணவருந்த வேணும். தொழிலாளர்களின் மனதை வந்து காயப்படுத்தும் விதமாக கூட நடந்து கொள்ளக்கூடாது. முடிந்தால் அவர்களுக்கோ இல்லை அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து நீங்கள் உதவலாம். அது மட்டும் இல்லாமல் திருநாளன்று வந்து நல்ல தீர்த்தத்தில் வந்து நீராடினால் ஏழரை சனி பாதிப்பில் இருந்து தப்பிக்கலாம். அனுமனை வழிபடவும் அனுமன் துதிகளை வந்து கூறவும் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது நல்லது. தியானம் செய்யுங்கள். அதாவது கிராம காவல் தேவதைகளை வழிபாடு செய்யுங்கள். வராகி வாரக மூர்த்திகளை வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யலாம். சமையலுக்கு நல்லெண்ணெயை வந்து உபயோகப்படுத்துங்கள். கருப்பு நிறத்தை தவிர்த்து நீல நிற ஆடை அணிகலன்களை வந்து அதிகம் நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது பரம ஏழைகள் மற்றது உடல் ஊனமுற்றவர்களுக்கு, கால் ஊனம் முதியவர்களுக்கு வந்து பழைய பொருட்கள் மற்றது இரும்பு தானம் வந்து நீங்கள் செய்யலாம். வாசனை திரவியத்தை வந்து தவிர்க்கலாம். அதாவது வேப்பிலை ரசம் குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அகத்திக்கீரை, பாகற்காய் அதிக உணவில் வந்து சேர்க்கணும். நீல நிறத்திலான கல் பதித்த வெள்ளியிலான மோதிரம் அணிகிறது நல்லது. கருப்பு கயிறு அணியலாம். அல்லது நல்லெண்ணெய், எள், கடுகு, தோல் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், அடுப்பு போன்றவற்றையும் குடை, செருப்பு, நீல மலர்கள் ஆகியவற்றையும் ஏழைகளுக்கு வந்து தானம் கொடுக்கலாம். நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டின் மேற்கு திசையில் வந்து பள்ளம் காலியிடம் வந்து இருக்கக்கூடாது. சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்து சிவன் கோவிலில் வந்து நவகிரக சந்நிதியில் உள்ள சனீஸ்வர பகவானை அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நான் சொன்ன மாதிரி அனைத்தையும் வந்து நீங்கள் செய்தீங்கன்னா ஏழரை சனி உள்ள காலம் வரை கடைபிடிச்சிங்கன்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் உங்கள் மீது வந்து கருணை மழை பொழிந்து காப்பார் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.